Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உபவாசம் எதற்கு? இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. தியானம். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து மலை பிரசங்கத்தை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். இந்நாட்களிலே மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே உபவாசத்தை குறித்து ஆண்டவர் இயேசு கூறியதை குறித்து ஆராய்ந்து தியானிக்க உள்ளோம். கடந்த நாட்களிலே பரலோக ராஜ்யத்தை குறித்தும் ஜெபத்தை குறித்தும் மற்றும் தான தர்மங்கள், பொய்யாணையிடுதல், விபசாரம், கொலை உட்பட பற்பல போதனைகளை குறித்து தியானித்து வந்தோம். ஆண்டவர் இயேசுவின் போதனையிலே அவர் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய பொதுவான ஒரு குணாதிசயத்தை குறித்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவதை காணலாம். அதாவது, நம்முடைய நோக்கமானது வெளியான கிரியைகளை குறித்ததாக மட்டும் இருக்காமல், மிக முக்கியமாக இருதயமானது தேவனுக்கு முன்பாக ஏற்புடையதாக இருக்க வேண்டும். உள்ளான மனிதனிலே உண்டாகும் மாற்றமானது அடிப்படையானதும் அவசியமானதும் என்பதை குறித்து நாம் காண்கின்றோம். எனவே ஒரு விசுவாசி உபவாசிக்கும் போது முதலாவதாக நாம் உபவாசத்தின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். தான் எதற்காக உபவாசிக்கிறேன், உபவாச நாட்களிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் கூறும் காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துவை அறிய முன்பதாகவும் நாம் வாழ்ந்து வந்த மார்க்கங்களிலே விரதங்களையும் ஒறுத்தல்களையும் செய்து வந்திருக்கின்றோம். நாம் விட்டு வந்த அந்த முறைமைகளையும் கொள்கைகளையும் நாம் புதிதும் ஜீவனுமான இந்த மார்க்கத்திலே திணிக்காதபடிக்கு மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சடங்காச்சாரமாக செய்யும் கிரியைகளிலே பலன் இல்லை. பக்தி உள்ளவர்கள் உபவாசிக்கிறார்கள், எனவே நானும் உபவாசிக்க வேண்டும், நான் என்னை பக்தியுள்ளவனாக காண்பிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் தவறானவைகள். தேவ சமூகத்திலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்புடையவைகள் அல்ல. மற்ற மனிதர்களுக்கு முன்பாக நான் பக்தி உள்ளவன் என்று காண்பித்து அவர்களிடமிருந்து சான்றிதழ்களையும் அவர்களுடைய அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொள்வதால் உண்டாகும் பிரயோஜனம் என்ன? எனவே உபவாசிக்க முன்பதாக உபவாசத்தின் நோக்கத்தை சீராக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். என் இருதயத்தை ஆராய்ந்தறிகிற தேவனே, மனிதர்கள் காண வேண்டும் என்பதற்காக நான் உபவாசிக்காதபடிக்கு உம்முடைய சமூகத்திலே என்னை தாழ்த்தி உமக்கு பிரியமாக நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் தொடக்கம் பதினான்காம் வசனம் வரை.